இது நாள் வரை இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடியது, சமூகத்தில் மோதலை ஏற்படுத்தக்கூடியது, குழப்பத்தை விளைவிக்கக்கூடியது அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த மோடி அரசு பாஜக இன்னைக்கு ஏன் இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னோம்னா, இந்த ரிசர்வேஷனால எவ்வளவு இடத்துல எஸ்சிஎஸ் இருந்தவங்க இன்ஸ்பெக்டரா பாக்குறீங்க, கலெக்டரா பாக்குறீங்க, இந்த ரிசர்வேஷன் இல்லைன்னா இவங்க வந்திருப்பாங்களா? அப்போ எது ஜாதியை ஒழிக்குது? ரிசர்வேஷன் தான் ஒழிக்கும். ஏன்னா அதன் மூலமா அவங்களுக்கு அடைக்கப்பட்டிருந்த வாய்ப்பு திறந்து விடப்படுகிறது. ஜாதி அப்படின்றது என்ன அப்படின்னா பொருளாதாரம் கிடையாது, கல்வி, சமூக அந்தஸ்து. இப்போ ஒரு பிராமின் அப்படின்னா என்னது? சமூக அந்தஸ்து. அவர் படிச்சவராகவும் இருக்கிறார். இதுல பிற்படுத்தப்பட்ட மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்துருக்குது. என்ன அப்படின்னம்னா, வேலை வாய்ப்புல நம்மளுக்கு உரிய அளவுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, இந்த மாதிரி caste census எடுத்து அந்த டேட்டா இருந்துச்சு அப்படின்னம்னா அந்த ரிசர்வேஷனை அதிகரிக்க முடியும். இதனால சமூகம் பிளவு கொண்டு போகும், சாதி வாரியாக நாட்டை பிளவுபடுத்துகிறார் அப்படின்னு ராஜீவ்காந்தி குரல் கொடுத்தாரு, அத்வானியும் குரல் கொடுத்தாரு, வாஜ்பாயும் குரல் கொடுத்தாரு. ஆனா விபி சிங் நடைமுறைப்படுத்தினாரு. அப்ப தூண்டி விட்டது கலவரத்தை யாருன்னா இவங்க தான், Bjp தான். கலவரத்தை தூண்டினதும் இல்லாம அதுக்கு விட ஒரு சுப்பீரியரா போயிட்டு பாபர் மசூதி இடிப்பு, ராமர் ஜென்மபூமி அப்படின்னு சொல்லிட்டு ரத யாத்திரைன்னு ஒண்ணு நடந்துச்சு.
இப்ப பாமகவே இருக்கு, எங்களுக்கு வந்து பதினஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு கொடுத்தே தீரணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
போட்டுருவோம்னா ஆமா இல்லை, அடம் பிடிச்சாங்க, கோர்ட்டுக்கு போச்சு, அதை அடிபட்டு போச்சு. கோர்ட்டுக்கு என்ன வேணும் அப்படின்னம்னா, ஒரு சமூகத்துக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுக்குற அப்படின்னம்னா அவங்களுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மை நீங்க வந்துட்டு டேட்டா ரீதியாக நிரூபிக்கணும். நிரூபிச்சாதான் ஒதுக்கீடு தர முடியும். ஒவ்வொரு சமூகத்துல இருந்து டிகிரி படிச்சுட்டு வரான்ல, லாயர் ஆகிறான்ல, சீனியர் லாயர் ஆகிறான்ல, அவனுக்கும் தகுதி கிடைக்கும் போது ஒரு பத்து பேரை நம்ம பரிந்துரை பண்றோம். ஆனா ஒரு மூணு பேரை இந்திய ஒன்றிய அரசு தேர்ந்தெடுக்குது. அவங்க மூணு பேரும் மேல் சாதியாக இருக்கிறாங்க, ஏன்னா ரிசர்வேஷன் இல்லை. அப்ப ரிசர்வேஷன் கோட்டா படி கொடுக்கணும் அப்படின்னம்னா ஒருத்தர் அதுல, ஒருத்தர் இதுல, ஒருத்தர் பிசி, இன்னொருத்தர் எஸ்சி அல்லது எஸ்டி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க.
Nama Family Group Premium Villa Plots at affordable price in G S T O M R E C R with one hundred percent bank loan and one hundred percent return on investment within six to seven years.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan அவர்கள். வணக்கம் சார். நாடு முழுவதும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கு. ஒரு ஜேர்னலிஸ்டா இதை எப்படி பாக்குறீங்க?
சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு Census தான். சென்சஸ்ல ஒரே ஒரு ஐட்டம், நீங்க எந்த சமூகம், எந்த கம்யூனிட்டி அப்படின்ற ஒன்றத்தை சேர்க்க போறாங்க, இவ்வளோதான். இதை தாண்டி வேற எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லா டேட்டாவும் ஏற்கனவே இருக்கிறது. அவங்க வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கிறீங்க, அவர் எவ்வளோ தூரம் படிச்சிருக்கிறாரு, அவர் எங்கே வேலை செய்கிறாரு, உங்ககிட்ட வாகனம் இருக்குதா, டிவி இருக்குதா, என்ன இருக்குது, உங்களுடைய வருவாய் எவ்வளவு, எல்லாத்தையும் வந்துட்டு அதே தான். அது கூட சமூகத்தினுடைய பேர், அவ்வளோதான். அதில் சமூகத்தினுடைய உட்பெயர் அந்த எப்படி அந்த பிசி அந்த டேபிளில் வருதோ லிஸ்ட்டு, பேக்வேர்ட் கிளாஸஸ் டேபிளில் வருதோ அதுபடி உங்களுடைய பேரை சொல்லணும், அவ்வளோதான். அது குறிச்சிக்க போகிறாங்க. அதோடு சேர்ந்து முன்னாடி மாதிரி பேப்பரில் எடுக்க போகிறதில்ல, இந்த டிஜிட்டலாக எடுக்க போகிறாங்க. இது எடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இது நாள் வரை இப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்புன்றது சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடியது, சமூகத்தில் மோதலை ஏற்படுத்தக்கூடியது, குழப்பத்தை விளைவிக்கக்கூடியது அப்படியெல்லாம் பேசிட்டு இருந்த மோடி அரசு, பாஜக இன்னைக்கு ஏன் இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னம்னா வேற ஒன்றும் இல்லை, இதில் பிற்படுத்தப்பட்ட மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு வந்துருக்குது. என்ன அப்படின்னம்னா, வேலை வாய்ப்பில் நம்மளுக்கு உரிய அளவுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்கல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னம்னா, இந்த மாதிரி caste census எடுத்து அந்த டேட்டா இருந்துச்சு அப்படின்னம்னா அந்த ரிசர்வேஷனை அதிகரிக்க முடியும்.
ஆனா கிட்டத்தட்ட நூறு வருஷமா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படவே இல்லைல்ல. அப்ப ஏன் இந்த தொண்ணூத்தி நாலு வருஷமா ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல? இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆராய வேண்டியிருக்குல்ல.
அதான், ஆமாம் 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 அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக அந்த கேள்வி கேட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கிறாங்க, வெள்ளைக்காரங்காலத்தில் எடுக்கிறாங்க. ஏன் எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்க ஏன் எடுத்தாங்கன்னம்னா, வெறும் கணக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டு வர்றதை விட இப்போ உங்களை உங்களுடைய பேர், படிப்பு இப்படியெல்லாம் எடுத்துட்டு வர்றது, இவருடைய பேர் அப்படி எடுக்கிறது மூலமா சமூகம், உங்களுடைய சமூகம் எந்த அளவுக்கு முன்னேறிய நிலை அல்லது பின்தங்கிய நிலையில இருக்குதுன்றது தெரியாது. அப்ப நீங்க ஜாதின்னு சொல்லும் போது தான் இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள எவ்வளோ பேர் படிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அரசு வேலையில் இருக்காங்க, என்ன நிலையில இருக்காங்கன்றது தெரிய வரும். அப்ப அதற்கு ஏற்றாற் போல பிற்படுத்தப்பட்ட தன்மை உறுதிப்படுத்தப்படும். சோசியலி, எஜுகேஷனலி, இதுதான் அந்த நாட்டில் ரொம்ப முக்கியமான ரெண்டு கூறுகள். இப்போ அவங்க எக்கனாமிக்கலினும் சேர்க்குறாங்க. சரி, இந்த மூணு கூரையும் பற்றி தெரியணும் அப்படின்னம்னா அதை சொல்லி எடுக்கணும், அவ்வளவுதான். இது வரைக்கும் ஏன் எடுக்கலைன்னா இது வரைக்கும் தப்பு பண்ணாங்க. இப்போ அவங்களுக்கு வேற வழி இல்லை, அந்த சமூகங்கள் தங்களுக்கான வாய்ப்பை தேடுகின்றன, எனவே அதை வந்துட்டு ஒப்புக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஜாதி இல்லையடி பாப்பான்னு நம்ம குழந்தைங்களுக்கு பாடம் எடுத்துட்டு ஜாதியே இல்லைன்னு எல்லா அரசியல் கட்சிகளும் மாறு தட்டிட்டு இப்ப ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதாக ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்கக்கூடிய பட்சத்துல இனிமேல் ஓட்டு கேட்டு போகக்கூடியவங்க அஹ் ஜாதியே இல்லை அப்படின்னு மாத்தட்டிக்க முடியுமா பொது மேடைகள்ல?
சாதி அப்படின்றதனுடைய அர்த்தம் என்னது? பிறவி ரீதியாக ஒருத்தன் தாழ்த்தப்பட்டவன், பிற்படுத்தப்பட்டவன், கீழ் ஜாதி, நடுஜாதி, மேல் ஜாதி அப்படின்னு பிறவி ரீதியாக நிர்ணயிக்கக்கூடிய இழிவான ஒரு அடுக்குமுறை தான் சாதி. அதுதான் இந்த இந்து மதத்தில் இருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் அவங்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டது.
படிக்கிற உரிமை ஏன் நிறைய பிராமின்ஸ் எங்கே பார்த்தாலும் இருக்கிறாங்க? ஏன்னா அவங்க மேல் சாதி, அவங்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு. மற்றவங்களுக்குலாம் என்ன, உழைக்கிற ஜாதி அதிகமாக கொடுத்தாங்க. ஏன் நீ எல்லாம் படிக்கக்கூடாது, உனக்கு அந்த தகுதி இல்லை, செருப்பு போடக்கூடாது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. இப்போ ஜீன்ஸ் போடக்கூடாதுன்னா கூட சொல்கிறாங்க. இவ்வளவு இருக்குது. நீங்கள் இல்லை அடி பாப்பா அப்படின்னா இல்லாத போயிட போகிறது இல்லை, இருக்கு, இருக்கிறத ஒழிக்கணும். அப்போ பாரதியார் சொன்னதுல இருந்துட்டு என்ன உணர்வுனா, அந்த உணர்வோடு நீ வாழாத, சாதிய உணர்வோடு நீ வாழாத அப்படி சொல்லிட்டா ஜாதி போயிடுமா? அப்போ அந்த சாதிக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எதனால மறுக்கப்பட்டதோ அதே அதே கிரைட்டீரியானா வச்சு அடிப்படையாக வச்சு ரிசர்வேஷனை கொடுக்குறோம், ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குறோம். ஃபெயில் ஆனவனுக்கு வேலை கொடுக்க போறது இல்லை, பாஸ் ஆனவனுக்கு ஒரு ஒதுக்கீடு தரும்போது அவனுக்கான வேலை வாய்ப்பு உறுதிப்படுத்துது. அதிகாரம் மேலே I A S, I P S, I F S, revenue department, customs, excise, இப்படியான அதிகாரமான அதிகார மட்டங்கள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி போலீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா inspector, S I, inspector, I G, D I G, இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னோம்னா அந்த இடத்துல இப்போ கிடையாது, இவங்கெல்லாம் வருவாங்க. இப்போ Ambedkar சொன்னதுனால எஸ்சி எஸ்டிக்கான ஒதுக்கீடு பதினஞ்சு பர்சன்ட் ஏழரை பர்சன்ட் இந்திய லெவலில் இருக்கு. Tamil Nadu டில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னோம்னா எஸ்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்குது. இங்கே எஸ்டி ரொம்ப கம்மி, ஒரு பர்சன்ட் இருக்குது, பத்தொன்பது பர்சன்ட். பிற்படுத்தப்பட்டோர் ஐம்பது பர்சன்ட், அதை முப்பது பர்சன்ட் பிற்படுத்தப்பட்டோரா இருபது பர்சன்ட் மிகவும் பிற்படுத்தப்பட்டோரா இருக்கிறாங்க. இப்போ இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிசர்வேஷனால எவ்வளவு இடத்துல எஸ்சியை சேர்ந்த இன்ஸ்பெக்டராக பார்க்குறீங்க, கலெக்டராக பார்க்குறீங்க, இருக்காங்கல்ல. இந்த ரிசர்வேஷன் இல்லைன்னா இவங்க வந்திருப்பாங்களா? அப்போ எது ஜாதியை ஒழிக்குது? ரிசர்வேஷன் தான் ஒழிக்கும். ஏன்னா அதன் மூலமா அவங்களுக்கு அடைக்கப்பட்டிருந்த வாய்ப்பு திறந்து விடப்படுகிறது. ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்றான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல. அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும். அது இல்லாத சமூகமாக இருந்த இந்திய சமூகம் சுதந்திரத்துக்கு பின்னாடி அதை கொடுக்கக்கூடிய சமூகமா மாறணும், மாறி இருக்கணும். மாறல, இப்ப மாற வந்திருக்குது.
ஆனா சுதந்திர இந்தியாவுல ஃபர்ஸ்ட் டைம் இப்பதானே ஜாதி வாரியா கணக்கெடுப்பு நடத்த போறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் இது வரைக்கும் இந்தியாவை ஆண்ட ஒவ்வொரு ஒன்றிய அரசுகளுமே ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாங்க. ஆனா இப்ப ஒன்றிய அரசு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துறோம் அப்படிங்கிற சொல்ற பட்சத்துல இங்க இது எப்படி புரிஞ்சுக்கணும்? இங்க ஜாதி இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா? ஜாதிய பாகுபாடுகள், வேறுபாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கணுமா? இல்ல இந்த ஜாதியால தான் இந்த சமூகமே கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா?
அதான் உண்மை. ஜாதியில தான் இந்த சமூக கட்டமைப்பு இருக்குது. ராகுல் காந்தி ஒரு கேள்வி கேட்டாரு, உயர் பதவிகள் இந்திய ஒன்றிய அரசுடைய மினிஸ்ட்ரிஸ், அதில் தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க உயர் பொறுப்புகளில்.
அதில் எவ்வளோ பேர் எஸ்சி, எவ்வளோ பேர் எஸ்டி, எவ்வளோ பேர் ஓபிசி அப்படின்னு கேட்டார். பத்திரிகையாளர்களையே கூட்டிட்டு எல்லாரும் பேசாத இருந்தாங்க. மூணே பேர் தான், மற்ற எண்பத்தேழு பேர் யாருன்னு கேட்டார். மறுபடியும் எல்லாரும் பேசாத இருந்தாங்க. இதைத்தான் மாற்றி அமைக்கணும்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. ஒரு ஜனநாயகத்தில் எல்லாரும் எம்எல்ஏ ஆகிறோம்ல, எம்பி ஆகிறோம்ல.
அப்ப நீங்க சொல்றது அந்த மூணே பேரை தவிர மத்த தொண்ணூத்தி ஏழு பேருமே, அந்த தொண்ணூத்தி ஏழு சதவீதமும் குறிப்பிட்ட ஒரே ஒரு ஜாதியா?
ஆமாம், ஒரே ஜாதி, மேல் ஜாதி. ஒரே ஜாதின்றத விட மேல் சாதி.
பணக்கார ஏழைகளும் புரிஞ்சுக்கலாமா?
இல்லை பணக்கார ஏழை அப்படிலாம் அதெல்லாம் கதையெல்லாம் கிடையாது.
ஆ,
ஜாதி அப்படின்றது என்ன அப்படின்னா பொருளாதாரம் கிடையாது, கல்வி, சமூக அந்தஸ்து. இப்போ ஒரு பிராமின் அப்படின்னம்னா என்னது? சமூக அந்தஸ்து. அவர் படித்தவராகவும் இருக்கிறாரு. அடுத்தபடியாக இடைநிலை சாதிகள்லாம் இருக்கிறவங்களாம் வந்து இடைநிலை ஜாதி நடுவில் அதில் படித்தவனு இருக்கிறான், படிக்காதவனு இருக்கிறான். அதுக்கும் கீழே வந்தோம் அப்படின்னம்னா மாடு மேய்க்கிறது, ஆடு மேய்க்கிறது, கோழி மேய்க்கிறது, கோழி விற்கிறது, இதெல்லாம் தான் இருக்கானே ஒழிய, விவசாயியாக இருக்கானே ஒழிய அவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இந்த இடம் தான் இவ்வளோ காலம் ஏன் செய்யலை அப்படின்னம்னா, இவ்வளோ காலமாக முதல்ல நேரு உட்பட அவங்களுக்கெல்லாம் இருந்தது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னம்னா, எல்லா மக்களுக்காகவும் நம்ம உழைச்சி எல்லா மக்களுக்கான அரசாக ஏற்படுத்தி எல்லாருக்குமான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வழங்குவோன்ற எண்ணம் இருந்துச்சு. ஆனால் அப்போவே Tamil Nadu டில் ரிசர்வேஷனுக்காக ஒரு பெரிய போராட்டமே நடந்துச்சு. ஐயா பெரியார் நடத்தினார். அதை வச்சு தான் இந்திய அரசமைப்பில் முதல்ல ஒரு சட்ட திருத்தமே பண்றாங்க. ஃபிஃப்டீன் ஃபோர் சிக்ஸ்டீன் ஃபோர் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இதில் பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கீடு. ஏன்னா தாழ்த்தப்பட்டோருக்கும் பழங்குடியினருக்கும் Ambedkar சட்டப்பூர்வமாக கொடுத்துட்டார். இதுதான் இல்லை, அதையும் கொடுக்க ஆரம்பிச்சு இட ஒதுக்கீடு இருந்துக்கிட்டே வருது. Census தான் எடுக்கப்படலை. இப்போ அதை எடுக்கிறாங்க. எடுத்து உண்மையாக நிர்ணயிப்போம் அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி வந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு வந்து அது சாதி.
ஜாதிய அடிப்படையில் மக்கள் பிரிக்கப்பட்டால் ஆஹ் சமூகம் சீர்குலைந்து விடாதா? அந்த ஒரு சமூக நீதின்னு இருக்கு இல்லையா, அது அதுக்கு ஒரு குந்தகம் ஏற்பட்டு விடாதா?
இப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் மேல் ஜாதிக்கு கொடுத்தாங்களா பத்து பர்சன்ட், எங்கே பிளவுபட்டுச்சு? எங்கே குழப்பம் வந்துச்சு? எங்க
யாருனாலும் எதிர்த்து எதுவும் பேச முடியலைங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல தானே இங்க எல்லாருமே இருந்தாங்க. எல்லா ஆளுமைகளுமே செயலற்ற திறன்ல தானே இருந்தாங்க இல்லையா?
இல்லை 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 இல்லையே, போராடி இருக்கலாமே அவங்களும்.
ஏன் போராடல? அதனால அதனாலதான் இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறேன்.
ஆமாம் ஆமாம், போராடலன்னா ஏன் போராடல அப்படின்னம்னா, அதை கொடுத்தவங்க தான் தூண்டி விடுறவங்களே.
ஓ, இதை இப்படிதான் பார்க்கணுமா?
தொண்ணூறுல இதில் பிற்ப இல்லை இதான் நடந்துச்சு. நான் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா நடைமுறை வரலாறு, கருத்து கிடையாது, கருத்தியல் கிடையாது. தொண்ணூறுல விபி சிங் இதில் பிற்படுத்தப்பட்டவருக்கு அப்புறம் நீ சின்ன பையன் நீன்னு சொல்றதுக்காக கோச்சுக்காதீங்க. இது நடக்கிறது தொண்ணூறுல நடக்குது அந்த போராட்டம். அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இதனால சமூகம் பிளவு கொண்டு போகும், சாதி வாரியாக நாட்டை பிளவுபடுத்துகிறார் அப்படின்னு ராஜீவ்காந்தி குரல் கொடுத்தாரு, அத்வானியும் குரல் கொடுத்தாரு, வாஜ்பாயும் குரல் கொடுத்தாரு.
ஆனால் விபி சிங் நடைமுறைப்படுத்தினார். அந்த உழைக்கும் சமூகத்துக்கு பிரதிநிதித்துவம் வேணும்னு சொல்லிட்டு இருபத்தேழு விழுக்காடு மண்டல அறிக்கையின் அடிப்படையில் வெள்ளைக்காரன் எடுத்த சென்சஸ்னுடைய அடிப்படையில் கொடுத்தாங்க. அப்போவே பிற்படுத்தப்பட்டோர் பாப்புலேஷனில் இருக்கிறது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட், ஆனால் இருபத்தேழு பர்சன்ட்டுக்கு தான் கொடுத்தோம். ஏன்னா ஐம்பது பர்சன்ட்டுக்கு கூட அதிகரிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சொன்னதுனால அப்படி கொடுத்தோம். அப்போ தூண்டி விட்டது கலவரத்தை யாருன்னா இவங்க தான், Bjp தான். கலவரத்தை தூண்டினதும் இல்லாமல் அதுக்கு விட ஒரு சுப்பீரியராக போயிட்டு மா பாபர் மசூதி இடிப்பு, ராமர் ஜென்மபூமி அப்படின்னு சொல்லிட்டு ரத யாத்திரைன்னு ஒன்று நடந்துச்சு. நீங்கள் வரலாற்றில் அது படிச்சிருக்கீங்களான்னு தெரியாது. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் மாதத்தில் அவர் ரத யாத்திரை போனார். நாடு முழுவதும் வடநாட்டில் கலவரம், ரத்த களரி. அது எதுக்கு அப்படின்னோம்னா அந்த மண்டல அறிக்கையை வந்துட்டு நடைமுறைப்படுத்த விடக்கூடாதுன்றது. அப்புறம் அந்த விபி சிங் ஆட்சி கவுத்தாங்க. அவரை வச்சு தான் பாஜக எண்பத்தெட்டு இடங்களை ஜெயிச்சிச்சு. அவரே கவுத்தாங்க, மூணே மாசத்துல கவுத்துட்டாங்க. அப்பதான் வந்துட்டு வட இந்தியா முழுவதும் ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. என்னடா அது, நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த பிற்படுத்தப்பட்ட நிலைன்னு சொல்லி நம்மளுக்கு ஒதுக்கீடு கொடுத்தா அதுக்கே இவ்வளோ பெரிய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் அப்படியே காங்கிரஸுக்கு எதிராக மாறினாங்க. அதனால தான் இன்னைக்கு கூட உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும் காங்கிரஸ் இல்லை. இதே நிலை நம்மளுக்கு ஏற்பட்டுறக்கூடாது எதிர்காலத்துலன்றதுனால தான் இப்போ என்ன பண்ணுது Bjp, சாதி வாரி கணக்கெடுப்பு வருது. ஸோ இதான் இதனுடைய பிரீஃப் ஹிஸ்டரி.
ஒருவேளை ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு ஜாதி வாரியா மக்கள் பிளவுபடுத்தப்பட்டால், சரி பிளவுபடுத்தப்பட்டால் அப்படிங்கிறதுக்கு பதிலா ஆஹ் அடையாளம் காணப்பட்டால் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஒரு தேர்தல் வரக்கூடிய சமயங்கள்ல குறிப்பி இந்த ஊர்ல இந்த தொகுதியில இந்த ஜாதி மக்கள் தான் அதிகமா இருக்காங்கன்னா அதுல இருந்து ஒரு வே வேட்பாளரை தான் கண்டிப்பா வேட்பாளரா தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க.
பிளவுபடுத்துறது எங்க வரும்? அடையாளம் காணப்பட்டால். ஆமாம்,
அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் அந்த வேட்பாளர் ஜெயிக்கிற பட்சத்துல ஜெயிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய சொந்த ஜாதியினருக்கு மட்டும் நல்லது செஞ்சுட்டு மத்த ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களையும் அப்படியே அம்போன்னு விட்டுட்டா இது வந்து சமூகம் சீர்குலைந்து விடாதாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல
இப்போ இருக்குதா, இப்போ இல்லையா இடஒதுக்கீடு Tamil Nadu டில்?
இருக்கு.
அந்த மாதிரி ஆச்சா?
இது அது ஜாதியே இல்லைன்னு மார்த்தட்டி பேசிக்கிட்டு அப்படி வெளிப்படையா பண்ண முடியாது.
கே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஆனா
இப்போ இடஒதுக்கீடு இருக்கா இல்லையா?
இருக்கு
என்ன அடிப்படையில் இருக்கு?
ஜாதி அடிப்படையில்
ஏதாவது வந்துச்சா அந்த மாதிரி?
இல்ல. ஆனா நீங்க முறையா பப்ளிக்கா அனௌன்ஸ் பண்ணிட்டு இப்படியான விஷயங்கள் நடக்கல அப்படின்னு நமக்கு எதிர்பார்க்காமல் இருப்பது தப்பு இல்லையா?
என்ன அனௌன்ஸ் இந்த? சரி, அந்த மாதிரி பண்ண முடியுமா ஒரு வேட்பாளர்?
வெளிப்படையா பண்ண முடியாது.
இல்லை, எப்படி மறைமுகம் பண்ண எப்படி பண்ண முடியும்?
ஒருவேளை மறைமுகமா இலைமறை காய்மறையா முடியாதா?
இப்போ எல்லாமே வந்துட்டு ஒரு மக்களுக்கான ஒரு திட்டம் இருக்குது. தண்ணீர் என் ஜாதி சாணத்துக்கு மட்டுமே நான் அதை ஒதுக்கி கொண்டு போறேன்னு சொல்ல முடியுமா?
ஒரு சில விஷயத்துல பண்ண முடியாது. ஆனா ஓரவஞ்சனை காட்ட முடியும்ல.
இல்லைங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஓர வஞ்சனை காட்டணும் அப்படின்னோம்னா மற்றவனெல்லாம் எதிர்த்து ஓட்டு போட்டுருவானா?
இப்ப பாமகவே இருக்கு, எங்களுக்கு வந்து பதினஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு கொடுத்தே தீரணும் அப்படின்னு அடம் பிடிச்சாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
ஆமாம். இல்லை, அடம் பிடிச்சாங்க, கோர்ட்டுக்கு போச்சு, அதை அடிபட்டு போச்சு.
கோர்ட்டுக்கு என்ன வேணும் அப்படின்னம்னா, ஒரு சமூகத்துக்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குற அப்படின்னம்னா அவங்களுடைய பிற்படுத்தப்பட்ட தன்மை நீங்கள் வந்துட்டு டேட்டா ரீதியாக நிரூபிக்கணும். நிரூபிச்சாதான் ஒதுக்கீடு தர முடியும்.
Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் ஜாதிய கட்சிகள் அதிகம்.
மறுபடியும் நான் வரேன் அடுத்த கட்டத்தில். இதே பாமக இருக்கு, ஒரு பெரும் சமூகம், கடலூர் சிதம்பரத்தில் ஆரம்பிச்சு கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் இருக்கிறாங்க. எத்தனை தொகுதியில் அவங்க ஜெயிச்சாங்க? அப்போ ஜாதி ரீதியாக மட்டுமே மக்கள் சிந்திக்க மாட்டாங்கன்றத சொல்ல வரேன்.
ஆனா ஜாதிய மக்களை தூண்டி விட்டாங்கன்னா, ஜாதிய உணர்வுகளை தூண்டி விட்டாங்கன்னா, இப்ப இங்க இருக்கக்கூடிய சில கட்சிகள் மத ரீதியான உணர்வுகளை தூண்டி விடுதுல, அது மாதிரி ஜாதி ரீதியான உணர்வுகளை தூண்டி விட்டு ஆர்ப்பாட்டம் ஊர் ஃபுல்லா எல்லா மாவட்ட தலைநகர்களும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தினாங்கன்னா
ஆமா, எதுக்கான போராட்டம்?
எங்க ஜாதியினருக்கு இவ்வளவு சதவீத இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு
ஆ ஆ அப்படி கொடுக்கப்பட்டு அவங்க போராடி அந்த போராட்டத்திற்கான அடிப்படையிலிருந்து தான் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்க முடியுமே ஒழிய அவங்க போராடினதுக்காக கொடுக்க கொடுக்க முடியாது. இப்போ வட இந்தியாவில் மீனா மீனான்னு ஒரு சமூகம் இருக்குது ராஜஸ்தானில், அவங்க போராடினாங்க, கொடுத்துட்டாங்களா?
இல்ல கொடுக்கல. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் போராடும் பொழுது அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய அல்லது அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய மற்ற சமூகங்கள் ஒரு வெறுப்புணர்வு வந்துடாதா? அல்லது அரசுக்கு அது ஒரு நெருக்கடியா மாறாதா?
இப்போ ஏழை எளிய மக்களுக்கு வந்துட்டு ரேஷன் கார்டு கொடுக்குறோம், இலவசமாக கொடுக்குறோம், அவங்க மேலே உங்களுக்கு வெறுப்புணர்வு ஏதாவது வந்துச்சா?
ஏன்னா அவங்க இல்லாதவங்க, இயலாதவர்கள், பாதிக்க சமூகத்துல விளிம்பு நிலையில் இருக்கக்கூடியவர்கள்.
அதே அதே மாதிரி உரிய பிரதிநிதித்துவம் தான் இதன் மூலமாக கிடைக்குது. நம்மளுக்கு கொடுக்கலையா? அதே தானே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இருக்கிற பர்சன்டேஜ் ஏற்ற மாதிரி பிற்படுத்தப்பட்டவர்.
சரிங்க சார். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதால் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதால் இதுல இருக்கக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன?
நன்மை ஒன்று தான், அது ஜனநாயகத்தில் எல்லாருக்குமான ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. அதான் கான்ஸ்டிடியூஷனில் சொல்லியிருக்கு. நமது நாட்டில் எல்லாருக்குமான வாய்ப்புகள், அதுக்காக தான் ரிசர்வேஷனை கொண்டு வர்றது. அதை வந்துட்டு பகிர்ந்து எல்லாரும் எடுத்துக்கிறதுக்கு பேர் தான் ரிசர்வேஷன். அது ஈக்குவாலிட்டி ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி. இதுதான் அதனுடைய பெனிஃபிட். இன்னொரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம ஆளு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஜனநாயகத்தின் மீதான ஒரு பற்று ஏற்படும். இதுதான் ரொம்ப முக்கியம். அந்த பற்று ஏற்படாத இருக்கிற நிலையில தான் சோஷியல் அண்ட்ரஸ்ட் வரும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது அது வராது. இப்போ நான் எடுத்துக்கங்க, நான் வந்துட்டு பியூசியில் சேரும்போது எனக்கு ரிசர்வேஷன் தேவைப்பட்டுச்சு. நான் ரிசர்வேஷனில் தான் எனக்கு பியூசியில் எனக்கு இடம் கொடுத்தாங்க விவேகானந்தா காலேஜில். அப்புறம் நான் டிகிரி போய் சேர்றேன். டிகிரியில் நான் யூனிவர்சிட்டி ரேங்க்கு. எம்ஏ அப்ளைடு ஜாகிரபிக்கு நான் போகும்போது நான் ஓப்பன் காம்படிஷனுக்கு போனேன். மேலே லிஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு பேரில் நான் ஒருத்தன், அதுலேயும் ஃபஸ்ட்டு. எதனாலன்னா இந்த பியூசியில் எனக்கு ரிசர்வேஷன் கொடுத்தாங்க பாருங்கள், அதனால இது போச்சு. இந்த ரிசர்வேஷன் இங்கே மறுக்கப்பட்டதுன்னா நான் பியூசியே கிடையாது. அப்புறம் நான் எங்கே டிகிரிக்கு வர்றது, அப்புறம் எம்ஏ எம்எஸ்சிக்கெல்லாம் போகிறது,
இதெல்லாமே நன்மைகள். அப்ப தீமைகள் ஒரு கண்டிப்பா ஒரு கேட்டகரி இருக்கும்ல, ஒரு தீமை கூட இல்லையா?
எதுவுமே வந்துட்டு ஒரு தீமை கூட கிடையாது. இப்போ இது வரைக்கும் தீமை வந்திருக்குதா?
Tamil Nadu டில் இத்தனை வருஷமா நடைமுறைப்படுத்துகிறோமே அறுபத்தொம்போது பர்சன்ட் ஒதுக்கீடு, என்ன தீமை வந்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க.
சார் நான் இப்படி கேட்கிறேன், இங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதன் மூலமா இடஒதுக்கீடு கிடைக்குது.
இல்ல இல்ல நீ
ஆனா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த நீதிமன்ற நீதிபதிகள் மட்டுமே இருக்கிறார்கள் அப்படின்னு போராட்டம்லாம் கடந்த மாதம் நடத்தப்பட்டது.
ஆ கரெக்ட்.
ஆஹ்
ஏன்? ஏன்னா மற்ற சமூகங்களுக்கு இடம் இல்லாத சமூக நீதி இல்லை.
அப்ப ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டாலும் இதேதானே நிலைமைங்கிற கேள்விதானே இருக்கும்.
அது அது எப்படி அது எப்படி மாறாது? அது ரிசர்வேஷன் வந்துட்டு பர்சன்டேஜ்.
இல்லைங்க சார், ஏற்கனவே இங்க இடஒதுக்கீடு இருக்குல்ல, அப்புறம் எப்படி சென்னை உயர்நீதிமன்றத்துல குறிப்பிட்ட சமூகமே நீதிபதிகளா இருப்பாங்க?
இருங்க தம்பி, ஜட்ஜு கிடையாது, ஜட்ஜு கிடையாது.
அப்ப ஏன் வேற கம்யூனிட்டியில ஜட்ஜே இல்லையா?
இல்லை இல்லைங்க, ஜட்ஜுக்கு ரிசர்வேஷன்லாம் கிடையாது. இப்போ ஒரே அப்பா புள்ள அப்படின்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் தான் ராஜீவ்காந்தி சுட்டி காட்டினார், ராகுல் காந்தி சுட்டி காட்டினது, எல்லாரும் சுட்டி காட்டினது ராகுல் காந்தி சுட்டி காட்டினாரு. இதுதான் இங்கே ரொம்ப முக்கியம்.
சென்னை உயர்நீதிமன்றத்துல குறிப்பிட்ட கம்யூனிட்டியில எல்லா நீதிபதிகளுமே ஒரே சமூகமா இருப்பது ஆரோக்கியமான விஷயமா, எதிரான விஷயமா?
எல்லாம் தப்பான விஷயம், ஆரோக்கியமானதுல தப்பான விஷயம். ஒரு சமூகத்தை ஒவ்வொரு சமூகத்துல இருந்து டிகிரி படிச்சுட்டு வரான்ல, லாயர் ஆகிறான்ல, சீனியர் லாயர் ஆகிறான்ல, அவனுக்கும் தகுதி கிடைக்கும் போது ஒரு பத்து பேரை நம்ம பரிந்துரை பண்றோம். ஆனால் ஒரு மூணு பேரை இந்திய ஒன்றிய அரசு தேர்ந்தெடுக்குது. அவங்க மூணு பேரும் மேல் சாதியாக இருக்கிறாங்க? ஏன்னா ரிசர்வேஷன் இல்லை. அப்போ ரிசர்வேஷன் கோட்டா படி கொடுக்குறோம் அப்படின்னோம்னா ஒருத்தர் அதில், ஒருத்தர் இதில், ஒருத்தர் பிசி, இன்னொருத்தர் எஸ்சி அல்லது எஸ்டி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. புரியுதுங்களா? அப்படி கொடுத்தால்தான் சமூக நீதி இருக்கும். இல்லாட்டி ஒரு பக்கமாகவே நீதியும் போகும். அதனால தான் இந்த சமூக நீதி அப்படின்றத நம்ம ரிசர்வேஷன் மூலமாக நம்ம கொண்டு வரோம்.
கடைசியா எடுத்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட நாலாயிரத்தி நூத்தி முப்பத்தி ஏழு ஜாதிகள் இந்தியாவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இடையில சில உட்பிரிவுலாம் சேர்த்ததுனால ஒட்டு மொத்தமா இந்தியாவுல ஒரு பத்தாயிரம் ஜாதிகள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை?
உண்மை தன்மை வேற ஒண்ணுமே இல்லை. முதல்ல எடுக்கும் போது ஒரு கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. உங்களை கேட்கும் போது நீங்கள் பிசியா, எஃப்சியா, ஃபார்வர்டு கம்யூனிட்டியா, இல்லை பிசியா, இல்லை எஸ்சியா, எஸ்டியான்னு கேட்கும்போது அப்படி நீங்கள் சொல்கிறீங்க. புரியுதுங்களா? சில இடங்களில் ஜாதியும் குறிப்பிட்டு எடுத்தாங்க. அது ஒன்றும் ஒரு டோட்டலாக சரியாக எடுத்த டேட்டா கிடையாது, வெள்ளைக்காரங்காலத்தில் எடுத்தது டேட்டாவே. இப்போ எடுக்க போகிறது என்ன அப்படின்னா, ஏன் அந்த குறிப்பிட்ட ஜாதி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய இப்போ வன்னியர் அப்படின்னு சொல்கிறோம். வன்னியருக்குள்ளேயே வந்துட்டு பல்வேறுபட்ட பிரிவுகள் இருக்கலாம். அதே மாதிரி முக்குலத்தோர் அதில் பல்வேறுபட்ட பிரிவுகள் இருக்கலாம். ஒரு பிரிவு நல்லா இருக்கும், இன்னொரு பிரிவு வந்துட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாததாக இருக்கும். இன்னொன்று Tamil Nadu டில் பார்த்தீங்கன்னா சீர்மரபினர்னு ஒரு அறுபத்தெட்டு சமூகங்கள் இருக்குது. அந்த சமூகங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷனே கிடையாது. ஆனால் அதில் படித்தவங்க இருக்கிறாங்க. ஸோ அப்படி வரும்போது அதெல்லாம் கரெக்டாக கொண்டு வர்றதுக்காகத்தான் இந்த Census. இப்போ எடுக்கக்கூடிய Census அந்த மாதிரி சப்காஸ்டையும் சொல்லித்தான் வந்துட்டு.
ஆனா ஏற்கனவே இந்த இடஒதுக்கீடு இருக்குல்ல, அது ஏன் முறையா பின்பற்றப்படலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல,
எங்கே பின்பற்றப்படலன்னு சொல்றீங்க? இங்கே Tamil Nadu டில் பின்பற்றப்படுது, இந்திய ஒன்றிய அரசுல எங்கே பின்பற்றப்படுது? இல்லை இல்லை, ரெண்டு விஷயம்.
அதுக்கு என்ன காரணம் சார்?
அது காரணன்றது யார் ஆதிக்கத்தில் இருக்கிறாங்களோ அவங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
அது ஒரு பக்கமாகவே போகுது. அவங்க இன்டர்வியூவில் வந்துட்டு வடிகட்டுவாங்க. இப்போ ஐஏஎஸ்க்கு நீங்கள் எழுதுறீங்க, எழுதுற எழுதுற நீங்கள் வந்துட்டு இன்டர்வியூ நீங்கள் போகிறீங்க, முதல்ல மெயின் பாஸ் பண்ணுறீங்க, அப்புறம் நீங்கள் போகிறீங்க இன்டர்வியூக்கு போகிறீங்க. இன்டர்வியூவில் வந்துட்டு நீங்கள் நல்லா பண்ணாலும் பண்ணலனாலும் அங்கே இருக்கக்கூடிய பேனல் வந்துட்டு உங்களை எங்கே பேஸ் பண்ணுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் லிஸ்ட்டில் நீங்கள் வர போகிறீங்க. ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஐஎஃப்எஸ்ஸாகவே கூட ஆகிருக்கலாம், ஆனால் உங்களை தூக்கி அவங்க ரெவன்யூ சைடை தூக்கி கீழே கீழே தள்ளுவாங்க, ரேங்கிங்கில் கீழே போயிடுவீங்க. இது யார் நிர்ணயிக்கிறது? அந்த பேனலில் வர்றவங்க. பேனலில் வர்றவங்க யார்? ஏற்கனவே இந்த இடத்துல அதிகாரத்தை ஏற்கனவே அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்க வர்றாங்க. இதுதான் பிரச்சனை. ஆனால் இதை வந்துட்டு ஒரு கரெக்டாக அந்த சமூக ரீதியான இடஒதுக்கீடு அதே பர்சன்டேஜுக்கு சமூகத்தில் வந்துருச்சு அப்படின்னா, இதுல இருந்துட்டு இவ்வளோ பேர் தேர்ந்தெடு, இதுல இருந்துட்டு இவ்வளோ பேர் தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லும்போது அவங்களால இதை பண்ண முடியாது.
அப்ப முறையா இனிமேல் பின்பற்றப்படும் அப்படின்னு நம்பலாமா?
பின்பற் பின்பற்றப்படுவதை உறுதி செய்வதற்காகத்தான் வந்துட்டு கிளாசிஃபிகேஷன், கேட்டகரைசேஷன், சப் கேட்டகரைசேஷன் அப்படின்னு நம்ம பண்ண போகிறோம்.
உறுதி செய்யப்படுமா?
படும். நீங்கள் பண்ணியிருக்க Tamil Nadu டில்
கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி இந்தியாவுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் பட்டியலின மக்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அது எந்த வகையில?
பிற்படுத்தப்பட்டவர்கள், அது பழைய கணக்கு, நீங்கள் எடுத்தால் தானே தெரியும்.
நம்ம தோராயமா சரிக்கு சமமாக அல்லது ஐம்பது சதவீத மக்கள் பட்டியலின மக்கள் இந்தியாவில் இருக்காங்கன்னு பார்க்கலாமா?
பட்டியல் பட்டி பட்டியலின மக்கள், பட்டியலினம் அப்படின்றது வந்துட்டு எஸ்சி வருது, பிசி இல்லை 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 லிஸ்டட், அதாவது பட்டியல்ன்றது லிஸ்ட்டு தானே.
பிற்ப பிற்படுத்தப்பட்ட.
ஒன்று பிசி, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எஸ்சி ஷெட்யூல்டு caste, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் பழங்குடி, மூணாக வருது. இப்போ இந்த மூணுத்துலேயே வந்துட்டு பிசி பிற்படுத்தப்பட்டோர், அதாவது யார் எஸ்சி யார் எஸ்டி இல்லையோ அவங்க அல்லாத மேல் சாதியம் அல்லாத இடைநிலை சாதிகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவசாயிகள், தொழிலாளர்கள், வியாபாரிகள் இப்படிலாம் இருக்கக்கூடிய கம்யூனிட்டிஸ் வந்துட்டு ஐம்பது பர்சன்ட்டுக்கும் அதிகம். அது அப்பத்தி கணக்கு. இப்போ இது கணக்கு எடுத்த உடனே தான் தெரியும்.